om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த இரவு பொழுதுல எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன்னா, நாளைக்கு நான் சொல்ல போற இந்த நபரை உன் கண்களில் காட்டுவேன். சரவணன்கிற பெயர் கொண்ட அந்த நபரை நீ சந்திக்கும் போது ஒரு முறை பெயர் சொல்லி அழைச்சினா அதுக்கு பிறகு சந்தோஷம் உன் வாழ்க்கையில ஆனந்த கூத்தாடும் என் செல்வமே. இதுவரைக்கும் நீ எவ்வளவோ விஷயங்களை என்கிட்ட கேட்டிருக்க. ஆனா அது நடக்காம நீ கஷ்டப்பட்டும் நஷ்டப்பட்டும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாய். இப்போது நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும் முடிவோடு தான் இந்த நபரை உன் கண்களில் காட்ட போறேன். நீ அவரை கூப்பிடுவதின் மூலமாக அது என்னை கூப்பிடுவதற்கு சமமாக நானே உன்னை தேடி வந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பதற்கு சமமாக இருக்க போது. எல்லாரையும் காப்பாற்றுற மனுஷன், எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி செஞ்ச மனுஷன் கடைசி காலத்துல தன்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவனாக கஷ்டப்படுவான். அப்படிப்பட்டவர்களில் ஒருவனாக நீ இருந்துவிடக்கூடாது என் செல்வமே. அதனால தான் உனக்கு தேவையானதையெல்லாம் நான் செய்ய வந்திருக்கேன். அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சா கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு யோசிச்சா தோல்விதான் கிடைக்கும் என் செல்வமே. நீ யாரா வாழணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்ற பொறுப்பை நீதான் எடுக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையை உன் பொறுப்பில் எடுத்துக்கிட்டு உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய முடிவு செய்யும் போது கண்டிப்பாக அதற்கேற்றாற்போல உன் வாழ்க்கை மாறும். நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறாயோ அப்படிதான் அமையுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. எப்போதும் நீ நிதானமாக இருக்கும்போது உன் வாழ்க்கை நிம்மதியாகவே இருந்துவிடும் என் செல்வமே. யாருக்கிட்டையுமே பேசுறதுக்கு பயப்படாத. அப்படி பயமா இருந்துச்சுன்னா நீ யாருக்கிட்டையும் பேசாதே. உன் எதிரில் நிற்பவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நீ பேச பழகு. உனக்காக வாழ்றேன்னு மற்றவங்க சொல்றதை விட உன்னால தான் வாழ்றேன்னு ஒருவர் சொல்லும் அளவுக்கு இன்னொருத்தர் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக உதவிகரமாக நீ இருக்கணும் என் செல்வமே. எப்போதும் உன் அப்பன் murugan எல்லாருக்கும் பொதுவாக தான் நேரத்தையும் காலத்தையும் செல்வத்தையும் கொடுத்துருக்கேன். அதில் நேரங்காலத்தை வீணடிப்பவன் செல்வத்தை கடைசி வரைக்கும் பெறவே முடியாது. எந்த ஒரு மனித நேரத்தையும் காலத்தையும் செல்வத்தையும் பொக்கிஷமாக நினச்சி பயன்படுத்துகிறானோ அவன் வாழ்க்கையில் நிரந்தர நிம்மதியும் சந்தோஷமும் செல்வமும் அவன் கைகளிலேயே இருக்கும். ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை கைவிடாது. நீ எந்த அளவுக்கு என் மேலே ஆன்மீக பக்தியோடும் இறை நம்பிக்கையோடும் இருக்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு உதவி செய்வதற்காக உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். உனக்கு கஷ்டம் வரும்போது எந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்படாம எல்லாம் சரியாயிரும்ன்ற நம்பிக்கையோடு அதை எதிர்கொள்ள தயாராகு. என்னுடைய எதிரியாகவே இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணமுள்ள பிள்ளையாக நீ இருந்தினா உன் நல்ல மனசுக்கு உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. யாராவது உன்னை வெறுப்பேத்தினாலோ கோவப்படுத்தினாலோ நீ ஒருபோதும் அதை கண்டுகொள்ளாதே. யார் என்ன செஞ்சாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும்னு முடிவெடுத்து அதன்படி வாழ பழகு. உன் வாழ்க்கையில சில பேரை விலக்கி வைப்பதும் சில பேரிடமிருந்து விலகி இருப்பதும் சுயநலத்துக்காக அல்ல, உன் தன்மானத்துக்காக தான். நல்லவங்களை உன் கூட வச்சுக்கோ, கெட்டவங்களை விட்டு விலகி நில்லுன்னு சொல்கிறேன். வாழ்க்கையில வெற்றிங்கிறது பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது. மகிழ்ச்சியை தொலைக்காமல் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு பேரும் வெற்றிதான். எப்போதும் உன் வாழ்க்கையில அன்போடும் நம்பிக்கையோடும் பாசத்தோடும் அமைதியாகவும் இருக்க கத்துக்கோ. தெரிஞ்சவங்க கிட்ட நீ கொடுத்த பணமும் தெரியாதவங்க கிட்ட நீ கொடுத்த அன்பும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில மறக்கவே முடியாத அளவுக்கு உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதாவது யாருனே தெரியாம யாருக்காவது நீ உதவி செஞ்சு அன்பு காட்டும்போது அதற்குரிய நற்பலன்களும் நன்மைகளும் என்னைக்காவது ஒரு நாள் நீ கஷ்டப்படும் போது உன் வாழ்க்கையில வந்து சேரும். அதே போல தெரிஞ்சவங்களுக்கு நீ கொடுத்த பணம் அவங்க திருப்பி கொடுக்கலைனாலும் அதை எப்போ எப்படி உனக்கு தேவைப்படும் போது அவர்களிடமிருந்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கணுமோ அதை நான் நிச்சயமாக செய்வேன் என் செல்வமே. தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் சொல்லாட்டியும் பரவாயில்ல, அவமானப்படுத்துறதுக்குன்னே இந்த உலகத்துல நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ ஒருபோதும் யாரையும் அவமானப்படுத்தாமல், யாரையும் காயப்படுத்தாம, கஷ்டப்படுத்தாம எல்லாருக்கும் நல்ல ஆறுதலான அன்பான வார்த்தைகளை பேச பழகு. முதுகுக்கு பின்னால கத்தி போன்ற வார்த்தைகளால் குத்தி விட்டு அப்புறம் உன் கண்ணு முன்னால வந்து நண்பன் போல் நலம் விசாரிச்சுட்டு போற மோசமான மனிதர்கள் வாழும் இந்த உலகத்தில் நீதான் வாழ்க்கையை பார்த்து வாழணும். பாவம் புண்ணியம் பார்க்குறவங்கெல்லாம் இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் பாவம் புண்ணியம் பார்க்காம அடுத்தவனுக்கு கெடுதல் செய்பவனும் துரோகம் செய்பவனும் இந்த உலக வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எப்போ எதை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். சரியான நேரத்தில் அனைத்தையும் சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுக்க நான் இருக்கேன். தென்றல் போல இருந்த உன்னை இப்போ புயலாக மாற்றும் அளவுக்கு சில பேர் தேவையற்ற தகாத வேலைகளை செஞ்சதும் உன்னை கஷ்டப்படுத்தினதும் அனைத்தும் நான் அறிவேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கான அனைத்தையும் நான் கண்டிப்பாக செய்து முடிப்பேன். எப்பவும் எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பாகவோ தவறாகவோ நடக்க நான் அனுமதிக்க மாட்டேனேன் செல்வமே.
எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.
ஒரு தப்பு செஞ்சா இன்னொரு தப்புக்கே அது வழிவகுக்கும். ஆனா அதுவே ஒரு நல்ல காரியம், புண்ணிய காரியம் செஞ்சினா அது இன்னொரு புண்ணிய காரியத்துக்கு வழிவகுக்கும். எப்போதுமே தீய விஷயங்களை பத்தி யோசிக்காம தீயதை செய்யாம எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்க கத்துக்கோ. உன் வாழ்க்கையில எப்போதும் எல்லாமே சரியா சிறப்பா வெற்றிகரமா இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பாத்துக்கிறேன். வாழ்க்கையில தோல்விங்கிறது எல்லாருக்கும் வந்து போகத்தான் செய்யும். நீ தோல்வி அடைஞ்சா சோர்ந்து போகாம திரும்ப தைரியமா எழுந்து நிக்கணும். கண்டிப்பா உன் முயற்சிகளுக்கான பலன் கிடைச்சு உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ என்னதான் நல்ல பிள்ளையா ஒழுக்கமா நேர்மையா நியாயமாக வாழ்ந்தாலும் 10 பேர்ல யாராவது 2 பேரு உன்னை பத்தி தப்பா சொல்றவங்களா தவறா பேசக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. உன்னை பத்தி உனக்கு தெரிஞ்சதை விட அவங்களுக்கு தெரிஞ்சிருமா என்ன? யார் உன்னை பத்தி தவறா பேசினாலும் தப்பா சொன்னாலும் நீ எதையும் கண்டுக்காம உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இரு. நீ போகும் பாதையில தடைகளோ சிக்கல்களோ வந்தா அதை தகர்த்து விட்டுத்தான் போகணும்னு இல்லை, அதை கவனமாக தவிர்த்து விட்டும் போகலாம். உதாரணத்துக்கு எறும்பின் பாதையிலோ அல்லது நதி நீர் போகும் பாதையிலோ ஏதாவது தடையை வைக்கும்போது அது அங்கும் இங்கும் வளைஞ்சு நெளிஞ்சு போகத்தான் பார்க்குமே தவிர இதை எப்படி அடிச்சு உடைச்சு நொறுக்கிறதுன்னு யோசிக்காது. அதே போல உன் வாழ்விலும் பிரச்சனைகளோ கஷ்டமோ வரும்போது அந்த இடத்துல அனுசரிச்சு விட்டு கொடுத்து வளைஞ்சு நெளிஞ்சு எப்படியாவது நீ போய் சேர வேண்டிய இடத்தை சேர்வதில் கவனமாக இருக்கணும் என் செல்வமே. உனக்கானவர்கள் தான் எல்லாரும்னு இந்த உலகத்துல யாரையும் நீ தப்பு கணக்கு போடாதே. இங்கு இருக்கும் மனிதர்கள் அனைவரும் தனக்கானவர்கள், தா வாழ்க்கையை மட்டுமே பார்க்கக்கூடிய சுயநலவாதிகள். உனக்காக யாராவது ஏதாவது செய்வாங்கன்னு யோசிச்சினா அது கண்டிப்பாக உனக்கு ஏமாற்றத்தை மட்டுமே கொடுக்கும். உன்னை யாரு என்ன சொன்னாலும் அதை நினைச்சு நீ கவலைப்படாத. அதுக்கு பதிலா உன்னை நினைச்சு நீ பெருமைப்படு. உன் மேல பொறாமை உள்ளவர்கள் மட்டும்தான் உன் குறைகளை அலசி ஆராய்ந்து கோளாறு சொல்லக்கூடியவர்களாக, குறை சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. உன் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்றதுக்கு, எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம்னு சொல்றதுக்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? அனைத்தையும் சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அடுத்தவங்களை பத்தி உன்கிட்ட வந்து குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் கண்டிப்பா உன்னை பத்தி மற்றவங்க கிட்ட குறைதான் சொல்லுவாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு இப்படி அடுத்தவர் வீட்டு கதையை பேசும் மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கி வைக்க தயாராகு. எப்பொழுதுமே பேசும் வார்த்தையில கடுமையும் கொடுமையும் இருக்கக்கூடாது. அன்பாக இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே.
உன் வாழ்க்கை எப்போதுமே உனக்கு பிடிச்சது போல வாழணுமே தவிர அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ என்ன சொல்லுவாங்களோன்னு யோசிக்காதே. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு மட்டும் நீ நினைச்சு வாழ ஆரம்பிச்சினா கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கைய உன்னால நிம்மதியாக வாழவே முடியாது. அறிமுகம் இல்லாத நீ போகும் பாதையில உனக்கு பிடிச்சவங்க உன் கூட இருந்தாங்கன்னா உன் வாழ்க்கை அழகாக இருக்கும்னு சொல்லிதான் உனக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில உன் கூடவே அறிமுகப்படுத்தி வச்சிருக்கேன். நீ எப்போதும் யார் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியாது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிட போகுதுன்ற நினைப்போட யார் வார்த்தைகளையும் கண்டுகொள்ளாம கவலைப்படாம உன் வாழ்க்கைய உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து விட்டு போ. கடல்ல இருக்கக்கூடிய மீன்கள் செத்து போச்சுன்னா அந்த நீந்த முடியாத மீனை கடல் கடற்கரையை நோக்கி தள்ளி விட்டுடும். அதே போல விமர்சனங்கள் உன்னை நோக்கி எது வந்தாலும் கண்டுகொள்ளாமல் அதை தள்ளி விட்டுட்டு நீ வெற்றியை அடைவதற்கு தயாராக வேலை செய்ய ஆரம்பி. பொறுமையோடு இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் தோக்க மாட்டாய் என் செல்வமே. அதே போல உன்னை சுத்தி பொறாமையோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில ஜெயிக்கவும் மாட்டாங்க. நீ எப்போதும் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒரு சவாலா நினைச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. வீண் வார்த்தைகளை உண்மை என நம்புபவர்கள் இருக்கும் வரை ஏதாவது வாக்குவாதமும் விதண்டாவாதமும் பிரச்சனைகளும் வந்துகிட்டு தான் இருக்கும். நீ யார் என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்கிக்காம உன் வாழ்க்கை உன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு வாழ பழகு. யாரை பற்றியாவது விமர்சனம் செய்வதற்கு முன்பாக, அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றதுக்கு முன்பாக நீ அவங்க இடத்துல இருந்து அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருந்தா என்ன செய்வேன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீன்னா யாரை பற்றியும் குறை சொல்ல உனக்கு வாயே வராது. எப்பவுமே உனக்கு எதிரியாக இருப்பவர்கள் என்ன செய்யறாங்கன்னு அமைதியா இருந்து வேடிக்கை பாரு. அவங்க ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடும்போது அவங்க தானாவே தான் மேல மண்ணள்ளி போட்டு தவறுக்கு மேல தவறு செஞ்சு தானாகவே போய் குழிக்குள்ளையும் விழுந்துடுவார்கள் என் செல்வமே. நீ அமைதியா இருந்தாலே எல்லா பிரச்சனைகளும் தானாக்க முடிவுக்கு வந்துவிடும். நல்ல உறவுகள் என்பது கடிகார முல்லை போலதான். கடிகாரத்துல இருக்கக்கூடிய முள்ளு ரெண்டும் அடிக்கடி சந்திச்சுக்காது. ஆனா அவ்வப்போது ஒன்றுக்கொன்று நல்ல தொடர்பில் இருப்பது போல நீ நல்ல மனிதர்களிடம் அவ்வப்போது ஒரு பேச்சுவார்த்தை வச்சு தொடர்புகளையும் வைத்து கொள்ளும் போது அது ஏதாவது ஒரு வகையில உன் வாழ்க்கைக்கான நன்மையை தரும். எப்போதும் அமைதியாக இருக்க பழகு. உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ கேட்டதையெல்லாம் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. உன் துன்பத்தையும் கஷ்டத்தையும் நினைச்சு அழுதுகிட்டே இருக்காம வாழ்க்கையில எல்லாத்தையும் தாண்டி நான் இன்பமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழுவேன்னு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை வாழ தயாராகு. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் அப்பன் murugan நீ எப்போதும் மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதான் ஆசைப்படுகிறேன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ.